அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி தொடங்கிடுச்சு. நவராத்திரியுடைய 9 நாட்களும் மிக மிக சிறப்பான நாட்களாக பார்க்கப்படுது. இந்த 9 நாட்களும் அம்பாளை ஆராதனை செய்வதன் மூலமாக நம்மளுக்கு, நம்ம குடும்பத்திற்கு பார்த்திங்கன்னா அனைத்து விதமான இன்பங்களும், தனம், தானியம், ஆரோக்கியம், சொர்க்கம், வீடு பேறு அடைதல், வீட்டில் இருக்கக்கூடிய என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் தூள் தூளாக போகிறதுக்கான ஒரு அம்பாளை வழிபடக்கூடிய ஒரு நாளாக இந்த நவராத்திரி நாள் பார்க்கப்படுது. இந்த நவராத்திரி அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அதே போல் அம்பாளுக்கு ஒரு ராத்திரி நவராத்திரி அப்படின்னு தான் ஆன்றோர்கள் சொல்கிறாங்க. அதுக்கேற்றால் போல தான் நம்ம இந்த 9 நாட்களும் வழிபாடு செய்கிறோம். அம்பிகையை வழிபடுறதுக்கு நிறைய விழாக்கள் இருக்குங்க. ஆனால் இந்த சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே அம்பிகையை 3 வடிவங்களில் 9 நாட்கள் தொடர்ச்சியாக விரதம் இருந்து வழிபடக்கூடிய ஒரு விழாவாக இந்த நவராத்திரி ஒரு சிறப்பு வாய்ந்த விழாவாக பார்க்கப்படுது. புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய பிரதமை திதியில தான் இந்த நவராத்திரி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அது நவமி திதியில் முடியும். ஸோ முதல் நாள்ல 9வது நவமி திதி வரைக்கும் அந்த 9 இரவுகளுமே நவராத்திரிகள் அப்படின்னு சொல்லப்படுது. நவராத்திரி அப்படின்னு வந்துட்டாவே கோவில்கள், வீடுகள் எல்லா இடங்கள்லையும் கொலு வைத்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. இந்த நவராத்திரியில எதுக்காக கொலு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆதிபராசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய அம்பாள் இந்த பூவுலகம் முழுவதிலும் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறத இந்த பூமியில நடக்குது. புல், பூண்டு, புழு, மரம், பசு, புலி மற்றும் மனிதர் என எல்லா நிலையிலும் ஒவ்வொரு நிலைக்கும் ஒன்று எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கேன். எல்லா விதமான உயிர்களுக்கும் ஆதாரமாக விளங்கக்கூடியவர், அதே சமயம் தாயாக விளங்கக்கூடியவள் பராசக்தி. அனைத்து உயிர்களிலும் பொருட்களிலும் அவளை காண வேண்டும் அப்படிங்கிறதான் கொலுவுடைய முக்கியமான நோக்கம். அதனால தான் கொலுவில் எடுத்துட்டிங்கன்னா 9 படி கண்டிப்பாக இருக்கும். அதில் முதல் படி, அதாவது கீழே இருக்கக்கூடிய படியில் ஓரறிவு உடைய உயிரினங்களான புல், செடி, கொடி அப்படின்னு தாவர பொம்மைகள் வைப்பாங்க. அதே இரண்டாம் படி எடுத்துட்டிங்கன்னா இரண்டறிவு இருக்கக்கூடிய உயிர்கள், நத்தை, சங்கு, இது மாதிரியான உயிரினங்களுடைய பொம்மைகள் தான் வைக்கப்படும். கண்டிப்பாக வைக்கணும். நீங்கள் வேறு எந்த பொம்மை வச்சாலும் இதனுடைய பொம்மை அப்படிங்கிறது அங்கே 1 2வது இருக்கணும். மூன்றாம் படியில் எடுத்துட்டிங்கன்னா மூன்றறிவு உடைய கரையான், எறும்பு, இது மாதிரியான உயிரினங்களுடைய பொம்மைகள் அப்படிங்கிறது வச்சு வழிபடக்கூடியதாக இருக்குது. அதே சமயம் நான்காம் படியில் நான்கறிவு உடைய நண்டு, அதே சமயம் வண்டு, பூச்சிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்திங்கன்னா நம்ம வச்சு வழிபாடு செய்கிறோம். அதே சமயம் ஐந்தாம் படியில் வைக்கக்கூடிய உயிரினங்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஐந்தறிவு உடைய 4 கால் விலங்குகள், நம்ம பார்க்கக்கூடிய 4 கால் இருக்கக்கூடிய விலங்குகள், பூனை, அதுக்கப்புறம் நாய், இது மாதிரியான உயிரினங்கள்லாம் எடுத்துக்கலாம். ஸோ அவங்க அப்புறம் பறவைகள், அந்த உயிரினங்கள் எல்லாம் 5ஆம் படியில் வைப்போம். அதே 6ஆம் படியில் எடுத்துட்டிங்கன்னா ஆறறிவு உடைய மனிதர்களின் பொம்மைகள் வந்து வைக்கப்படும். 7ஆம் படியில் சாதாரண மனிதர்களுக்கு மேலான மகரிஷிகளுடைய பொம்மைகள். அதாவது நம்மெல்லாம் வந்து ஒரு சாதாரண மனிதர்களாக கடவுளை வழிபட்டு நம்மளுக்கான விஷயங்களை கேட்கக்கூடியவங்களாக இருக்கும். அதற்கும் மேல் அப்பாற்பட்டவர்களாக கடவுளை அடையணும், கடவுள்கிட்ட வீடு பேர் அடையணும், இந்த முக்தி அடையணும் அப்படின்னு சொல்லி அதே சமயம் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இந்த மகரிஷிகளுடைய பொம்மைகள் 7ஆம் படியில் வைக்கணும். 8ஆம் படியில் எடுத்துட்டிங்கன்னா தேவர்களின் உருவங்கள், நவகிரக பகவான்கள், பஞ்சபூத தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி தேவன் உட்பட எல்லாருடைய பொம்மைகளும் வைப்பாங்க. அதே போல் 9ஆம் படியில் மிக முக்கியமான 9ஆம் படி அப்படின்னே சொல்லலாம். அதில் வைக்கக்கூடிய பொம்மை உருவங்கள் இதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 மும்மூர்த்திகளும், சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆகிய பெண் தெய்வங்களையும் நம்ம வைத்து வழிபடணும். ஸோ இப்படி 9 படிகள்லையும் முதல் 6 நிலைகளும் பார்த்துட்டிங்கன்னா உயிரினங்களாகிய நம்ம ஓரறிவு, இரண்டறிவு, மூவறிவு அப்படின்னு சொல்லி 6 அறிவு இருக்கிற வரைக்கும் வைப்பாங்க. 6ஆம் நிலைக்கு அப்புறம் 7, 8, 9 எல்லாம் பார்த்தீங்கன்னா தெய்வ நிலையை வந்து நம்ம போற்றி வழிபடக்கூடிய ஒரு நவராத்திரியாக பார்க்கப்படுது. இந்த நவராத்திரியில முதல் நாளில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். அம்மனுடைய வடிவம் பார்த்துட்டிங்கன்னா அந்த அன்னைக்கு மகேஸ்வரி வடிவமாக இருப்பாங்க. பூஜையுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் பூஜையின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசுரனை amman வதம் செய்தல், அது மாதிரியான ஒரு நோக்கத்திற்காக தான் இந்த முதல் நாள் கொண்டாடப்படுது. அண்ட் மகேஸ்வரியுடைய வடிவம் எப்படி இருக்கணும்னா திரிசூலமும் பிறைச்சந்திரன் மற்றும் அரவமும் தரித்து ரிஷப வாகனத்தில், ஓகேங்களா, பசு மேலே எழுந்தருளி இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து மகேஸ்வரியை வந்து அலங்காரம் செய்யணும். அதே சமயம் சிவபெருமானுடைய பத்தினியாக மகேஸ்வரி இருப்பாங்க. ஸோ சிவனையும் பக்கத்தில் நீங்கள் வந்து வச்சுக்கணும். முதல் நாள் அன்னைக்கு சாமியை வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வச்சு அலங்காரம் பண்ணணும்னு பார்த்துக்கலாம். என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்னு பார்த்துக்கலாம். நவராத்திரியின் முதல் நாள் மல்லிகைப்பூ மாலை சூடுங்க. இலை வந்து வில்வம் இலை வைங்க. அதே போல் வஸ்திர நிறம் பார்த்துட்டிங்கன்னா அம்பாளுக்கு சிவப்பு நிறத்தில் வந்து நீங்கள் வைக்கணும். மலர்கள் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பூக்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து வைக்கலாம். ஓகேங்களா. அதே சமயம் கோலம் என்னென்னா அரிசி மாவால் தான் நீங்கள் புள்ளி கோலம் போடணும். புள்ளி கோலம் தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த புள்ளி வச்சு நீங்கள் கோலம் போடணும். நெய்வேத்தியமாக வெண்பொங்கல் வைங்க. முதல் நாளுக்கு வெண்பொங்கல் தான் நெய்வேத்தியம். அதே சமயம் குமாரி பூஜை அப்போது வந்து பார்த்திங்கன்னா குழந்தையின் வயது அப்படிங்கிறது 2 வயது அப்படின்னு வந்து பார்த்துக்கிறோம். அதே போல் இந்த நாளில் அம்பாளுக்கு பாட வேண்டிய ராகம் தோடி ராகம். இசைக்கருவி எடுத்துட்டிங்கன்னா மிருதங்கம். ஸோ மிருதங்க இசை வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதே சமயம் தோடி ராகத்தில் அம்பாளுடைய பாட்டு அப்படிங்கிறது இருக்கணும்.
அதே போல் அந்த 2 வயது குழந்தை அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தர வேண்டிய பிரசாதம் அப்படிங்கிறது சுண்டல். பலன், இந்த முதல் நாள் அம்பாளை வழிபடுவதனால் நம்ம அடையக்கூடிய பலன் என்ன அப்படின்னா வறுமை நீங்கும், வாழ்நாள் அப்படிங்கிறது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நவராத்திரியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பொதுவாக ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நெய்வேத்தியம் பார்க்குறோம். ஆனால் 9 நாளும் நீங்கள் சர்க்கரை பொங்கலும் உளுந்து வடையும் நெய்வேத்தியமாக வச்சிங்க அப்படின்னா நல்ல கூடுதல் பலன் அப்படிங்கிறது இருக்கும். அதே சமயம் நவராத்திரி நாட்களில் எல்லா நாளுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா அரிசி மாவை பயன்படுத்தி தான் கோலம் போடணும். இப்படி அரிசி மாவை பயன்படுத்தி கோலம் போடுறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது நிலைக்கும், செல்வம் அப்படிங்கிறது வளரக்கூடியதாக இருக்கும். அண்டு நவராத்திரியின் 9 நாட்களும் வாசலில் மாவிலை கட்டி பூஜை செஞ்சீங்க அப்படின்னா ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது உண்டாகும், அதில் டவுட்டே இல்லை. அதே போல் நவராத்திரி நாட்களில் பகலில் சிவ பூஜை செய்யுங்க, இரவில் அம்பிகை பூஜை. இதுதான் வந்து சிறப்பான வழிபாடாக பார்க்கப்படுது. தினந்தோறும் நவராத்திரி பூஜை நிறைவாக பலவித மங்கள பொருட்களை ஏழைகளுக்கு தானமாக கொடுங்க. இல்லைனா வீட்டுக்கு வர்றவங்களுக்காவது ஏதாவது மங்கள பொருட்கள் கண்டிப்பாக வச்சு கொடுக்கணும். தான தர்மங்கள் செய்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவராத்திரி பூஜையுடைய உச்சகட்ட உங்களுக்கு பலன் அப்படிங்கிறத கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ தான தர்மங்களை தொடர்ந்து இந்த 9 நாட்களும் இல்லாதவர்களுக்கு கொடுத்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்து இரண்டாவது நாளுக்கு அம்பாளுக்கு என்ன மாதிரியான அலங்காரம் செய்யணும், என்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நைவேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு நாளுக்கும் முன்னாடியே நான் வந்து சொல்லிடுறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க.
அம்பிகைக்கு மிக முக்கியமான இந்த நவராத்திரியை அனைவரும் மிக சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த நாட்களில் ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். முடிஞ்சால் அம்பாள் கோவிலுக்கு தினமும் போயிட்டு பூஜை செஞ்சுட்டு வாங்க. அதே சமயம் வீட்டில் அம்பாளுடைய சின்ன உருவம் இருக்குது அப்படின்னா இந்த பூஜையின் நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு குங்குமத்தினால் அர்ச்சனை 108 முறை அம்பாளுடைய நாமத்தை சொல்லி ஒரு அர்ச்சனை அப்படிங்கிறத செஞ்சுட்டு வாங்க. அதுடைய பலன் அப்படிங்கிறதும் மிகப்பெரிய அளவில் வந்து இருக்கும். 9 நாட்களும் குங்கும அர்ச்சனை யோசிச்சு பாருங்க, அம்பாள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை முடிஞ்ச வரைக்கும் தொடர்ந்து கடைபிடித்து அம்பாளுடைய ஆசையை பெறுங்க.